அதானே பார்த்தேன். ஏ அப்பா, எப்பா அது க்ளோஸ் அப் போங்கடா அந்த முகத்துக்கு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
எனக்கு இந்த கண்டிஷனை போட்டாங்க, ரெண்டாவது மருமகளுக்கு அந்த கண்டிஷன் இல்ல. அது என்னது?
அப்படி கேளு.
சீர் சனத்தெல்லாம் வந்து இப்போ நாத்தனாருக்கு எப்படி செய்யணும், நம்ம கிட்ட இருக்கோ இல்லையோ அதுக்காகவாச்சும் நம்ம சரி சொல்லிட்டாங்களே, நம்ம வந்து மூத்த மருமகளா இருக்கிறோமே, நம்ம செஞ்சுதான் ஆகும்.
அப்போஸ்
குளுக்கோஸா?
ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை சார். அவங்க வந்து கேஷுவலா வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே கூட வருவாங்க.
You give man, why me?
ஓ, இந்த முறை செய்யணுங்கிற ரூல்லாம் அவங்களுக்கு இல்ல.
இருந்தாலுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
அவங்க பெரியவங்களா அவங்க செஞ்சுறாங்க.
எது இங்க நான் ஒரே பிஸி.
ஆனா முறைன்னு ஒண்ணு இருக்கலாமா? இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க கல்யாணத்துக்கு ஒருத்தவங்க ஆயிரம் ரூபாய் செஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் செஞ்சிருவோம்.
ஓ, உங்களுக்கு செஞ்சதை செஞ்சிருவீங்க. வீட்டுக்கு பொதுவா செஞ்சதை அவங்க செய்யணும்.
Double idli double idli.
இப்போ குடும்பத்துல இருந்து இப்போ ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து இன்விடேஷன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, சொந்தக்காரு செய்யணும்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்க என்னக்கா பண்ண போறீங்கன்னு கேட்பாங்க. அத்தை சொன்னாங்களம்மா ரெண்டாயிரம் ரூபாய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம சப்போஸ் சரிக்கா சரிக்கா பாத்துக்கோங்கக்கான்னு சொல்லிட்டு அப்படியே கழண்டிடுவாங்க.
அவங்க கிட்ட தானே சொல்றாங்க செய்யணும்னு சொல்லிட்டு.
இல்ல, அவங்க கிட்ட தானே சொல்லுவாங்க, மூத்த மருமக அவங்க தானே.
அவங்க கிட்ட சொன்னா அவங்களே செஞ்சு
வீட்டுக்கு
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
மூத்த மருமக இவங்க கிட்ட கூப்பிட்டு, எப்பா நமக்கு இவ்வளவு சொத்து இருக்கு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு பாதி கொடுக்கணும் சார்.
என்னது?
இப்போதைக்கு வச்சுக்கிட்டோம், கொடுக்க சொல்ல கொடுக்கணும்.
அவங்க கிட்ட தானே சொல்லியிருக்காங்க இது சொத்து இவ்வளவு இருக்குன்னு.
சரி, அப்படியே அப்படியே இருக்கலாம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அதானே பார்த்தேன். அப்பா
Women.
எப்பா அது க்ளோஸ் அப் போங்கடா அந்த முகத்துக்கு. என்ன அவங்க இப்ப மட்டும் பூமி பந்தே தெரிச்சுது எப்படி எனக்கு புரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நாமளும் நம்ம போக்குக்கு போயிட்டு நம்ம முறையை மட்டும் செஞ்சு விட்டு வந்துருவோம்னு நீங்க நினைக்கிறது இல்ல.
அந்த குடும்ப கௌரவம் அடங்கி இருக்குல்ல சார்.
இந்த ஃபீலிங்லாம் நமக்கு
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.